Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து ஊறும் ஆறே. நான் உண்மையானவன் அல்ல, என் மனதும் சுத்தமானது அல்ல, என் அன்பு போலி அன்பு. இருந்தாலும் உன்னை நினைத்து மனம் உருகி அழுதால் நான் உன்னை அடைய முடியும். அதற்கும் நீதான் அருள் புரிய வேண்டும் என்று உருகுகிறார் மணிவாசகப் பெருமான். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 47வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். சம்புத்தியான வசந்த சங்கினி ஹிருதராமே அகஜீர்ணஷதாகா ஸ்ரஸ்தா பக்தி லதா ஷடா விலசிதாக புண்ணிய பிரவாலஸ்ருதாக தீப்யந்தே குணகோரகா ஜபவச்சக புஷ்பாணி சத்வாசனா ஞானானந்த சுதாமரந்த லஹரி சம்பித்ஃபலாப்யுன்னதிஹி. தொடர்வது பாடலின் பொருள். சம்புத்தியான வசந்த சங்கினி, சிவ தியானம் என்னும் வசந்த ரித்துவின் சேர்க்கையால் ஹிருதராமே இருதயமாகிற பூந்தோட்டத்தில் அகஜீர்ணஷதாகா பாவமாகிற பழுத்த இலைகள் ஸ்ரஸ்தாகா உதிர்ந்து போகின்றன. பக்தி லதாஷட்டாகா பக்தியாகிற கொடியின் சமூகங்கள் விலசிதாகா அழகாக பிரகாசிக்கின்றன. புண்ணிய பிரவால ஸ்ருதாகா புண்ணியம் என்னும் துளிர்கள் தோன்றுகின்றன. குணகோரகாகா நற்குணங்கள் எனும் அரும்புகளும் ஜபவச்சக புஷ்பாணி ஜபமந்திரங்கள் ஆகிற பூக்களும் சத்வாசனா நன்மையாகிற வாசனையும் ஞானானந்த சுதா மரந்த லகரி ஞான ஆனந்தமாகிற அமுதம் என்னும் தேனின் பெருக்கும் சம்வித் ஃபல அபியுன்னதி ஞான அனுபவமாகிற பழத்தின் உயர்வும் தீப்யந்தே பிரகாசிக்கின்றன. தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் நமது இருதயத்தை பூந்தோட்டமாக வர்ணிக்கிறார். சிவத்தியானம் என்னும் வசந்த காலத்தின் சேர்க்கையால் இருதயம் என்ற பூந்தோட்டத்தில் பாவமாகிற பழுத்த இலைகள் உதிர்ந்து போகின்றன.
பக்தியாகிற கொடியின் சமூகங்கள் அழகாய் பிரகாசிக்கின்றன. பக்தியாகிற கொடியின் சமூகங்கள் என்னவென்றால் கேட்டல், பாடுதல், நினைவு கொள்ளுதல், திருவடி சேவை செய்தல், அர்ச்சித்தல், இறைவனை வேண்டுதல், பணிவிடை முதலிய செய்கைகளே ஆகும். புண்ணியம் என்னும் துளிர்கள் தோன்றுகின்றன. நற்குணங்கள் என்னும் அரும்புகளும் ஜபமந்திரங்கள் ஆகிற பூக்களும் நன்மையாகிற வாசனையும் ஞான ஆனந்தமாகிற அமுதம் என்னும் தேனின் பெருக்கும் ஞான அனுபவமாகிற பழத்தின் உயர்வும் பிரகாசிக்கின்றன. சிவத்தியானம் என்பது வசந்த காலத்தை போல் இன்பமளிப்பதாக கூறுகிறார். இதையே நாவுக்கரசர் தமது தேவாரத்தில் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே என்கிறார். இறைவனாகிய என் தந்தையின் திருவடி நீழல் குற்றமற்ற வீணையின் நாதமும் மாலையில் தோன்றிய நிலவின் தன்மையும் வீசுகின்ற தென்றலின் சாயலும் தெரிந்த இளவேனில் மாட்சியும் ஒலிக்கும் வண்டுகள் மொய்க்கும் பொய்கையின் குளிர்ச்சியும் போன்று இன்பம் பயப்பதாகும் என்று அழகாய் வர்ணிக்கிறார். இருதயமாகிற பூந்தோட்டத்தில் வசந்த காலத்தில் நாமும் நம் இறைவனை ஆதிசங்கர பகவத்பாதர் கூறியபடியே தியானிப்போம். இந்த ஒரு அழகான பாடலை திருமதி பிரேமா நாராயணசுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
சம்புத்யான வசந்த சங்கினி சம்புத்யான வசந்த சங்கினி ஹிருத்தாராமே ஹிருத்தாராமே அகஜீன சதா ஹிருத்தாராமே அகஜீன சதா ஸ்ரத்தா பக்திலதா சடா விலசிதா ஸ்ரத்தா பக்திலதா சடா விலசிதா புண்ணியப்ரவால ஸ்ரத்தா புண்ணியப்ரவால ஸ்ரத்தா தீப்யந்தே குணகோரகா ஜபவசா தீப்யந்தே குணகோரகா ஜபவசா புஷ்பாணி சத்வாசனா புஷ்பாணி சத்வாசனா ஞானானந்த சுதா ஞானானந்த சுதாமரந்த லகரி ஞானானந்த சுதாமரந்த லகரி சம்விட்பல அப்யுன்னதி சம்விட்பல அப்யுன்னதி.
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் கலியநாயனார். கலியநாயனார் திருவொற்றியூரில் வாணியர் குலத்தில் வந்தவர். சிறந்த சிவபக்தராகிய இவர் தியாகராஜர் கோவிலில் திருவிளக்கு இடுகின்ற பணியை செய்து வந்தார். இறைவன் சோதனையால் செல்வமெல்லாம் கரைந்து பின்னர் கூலிக்கு வேலை செய்து கிடைக்கும் வருவாயில் அவர் திருவிளக்கு ஏற்றி வந்தார். பிறகு அந்த வேலையும் இல்லை. வீட்டை விற்று கிடைத்த பணத்தில் அவர் சிவத்தொண்டு புரிந்தார். அந்த பணமும் தீர்ந்தது. பின்னர் மனைவியை விற்க முனைந்தார். யாரும் வாங்க முற்படவில்லை. திருவிளக்கு பணி நிற்பதை விட இறப்பதே மேல் என்று அவர் நினைத்தார். கோவிலுக்குள் சென்றார். விளக்குகளில் திரியிட்டார். எண்ணெய்க்கு பதிலாக தமது இரத்தத்தினால் விளக்கு ஏற்ற முடிவு செய்தார். கழுத்தை அரிந்திட முயன்ற போது சிவபெருமான் காட்சி தந்து கலியநாயனாரை தடுத்து ஆட்கொண்டார். நாமும் நம் வாழ்வில் ஏதாவது ஒரு சிவத்தொண்டை இடைவிடாது புரிய முயற்சிப்போம். சிவனருள் பெற்று சிவானந்தத்தில் லயிப்போம். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் வந்த திருவாசக பாடலையும் பொருளையும் கேட்டு சிவானந்த லகரியின் 47வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் கலியநாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.